இந்த வாரம் முழுவதுமாக பக்தி பரவசத்துடன் கூடிய பாடல்களை பாடுவதென்று முடிவெடுத்திருக்கிறேன். ஏனெனில் இந்த வாரம் நான் சபரிமலைக்கு செல்லவிருப்பதால் இந்த வாரம் முழுவதும் பக்தி பாடல்களில் உங்களை சந்தோஷப்படுத்துவதென்று முடிவெடுத்திருக்கிறேன். வாழ்க வளமுடன். காலை வணக்கம். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும். கணபதி என்றிட கருமம் ஆதலா, கணபதி என்றிட கவலை தீருமே. காக்கும் கடவுள் கணேசனை நினை, காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருள் துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருள் துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை. யாருக்கும் எதற்கும் அவனே முதற் பொருள். யாருக்கும் எதற்கும் அவனே முதற் பொருள். அன்பெனும் பிடியில் அகப்படும் கருப்பொருள், அன்பெனும் பிடியில் அகப்படும் கருப்பொருள். ஓட்டும் உலகிற்கும் ஒளி தரும் ஒரே பொருள், உள்ளத்தில் அமர்ந்திருக்கும் ஓங்கார தனிப்பொருள். உள்ளத்தில் அமர்ந்திருக்கும் ஓங்கார தனிப்பொருள். காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருள் துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை.
நாதமும் போதமும் ஞானமும் மாணவன். நாதமும் போதமும் ஞானமும் மாணவன். நம்பிக்கை வைப்பவர்கள் நாவிலே தேனவன். நாதமும் போதமும் ஞானமும் மாணவன். நம்பிக்கை வைப்பவர்கள் நாவிலே தேனவன். ஓமெனும் ஒளியது உருவமை வளர்பவள். உமையவள் மடியிலே குழந்தையாய் திகழ்பவள். ஓமெனும் ஒளியது உருவமை வளர்பவள். உமையவள் மடியிலே குழந்தையாய் திகழ்பவள். காக்கும் கடவுள் கணேசனை நினை. காக்கும் கடவுள் கணேசனை நினை. கவலைகள் அகல அவன் அருள் துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை. கவலைகள் அகல அவன் அருள் துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை.
ஓம் மகா கணபதியாய நம ஓம்.